காங்கேயங்கால பூட்டி கட்ட வண்டி நானும் ஓட்டி பொண்ணு பார்க்க போவோமாடா பொள்ளாச்சி தங்கம். ஏனுங்கல்ல எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நம்ம மாடுக்கு எத்தனைத வளர்த்துனாலும் அதில் வச்சு லாபம் இல்லை. குச்சி புண்ணாக்கு, பருத்திக்கொட்டை புண்ணாக்கு, எந்த கருமத்தை போட்டாலும் களையும்பால் கறந்தாலும் கண்ணு பாலை போட மாட்டேங்குது. அதனால தான் நம்ம கோயம்புத்தூர்லிங்க சிஎஸ்ஆர் மக்காச்சோள புண்ணாக்கு அறிமுகப்படுத்திக்கிறாங்க. ஒரு படி தண்ணியில் 200 கிராம் போட்டால் 1 கிலோ ஆயிக்குது. 1 கிலோ புண்ணாக்குல 5 படி தண்ணி ஊற்றுனா 6 கிலோ ஆயிக்குது. மாடு பெரிய மாட்டுக்கு நம்ம இடத்த போட்டு வவுத்து நப்புறது மாசி வெங்கனியில் இந்த பஞ்சகாலத்தில் வர நேரத்தில். அப்போது மாடு வவுறு நம்பர் இருந்தால் தான் களை நம்ம பால் கறக்கு. அப்படி மாட்டுக்கு தேவையான நார் சத்து, வைட்டமின் சத்து, புரோட்டீன் சத்து எல்லாமே இந்த மக்காச்சோள புண்ணாக்கில் இருக்குதுங்க. நம்ம சிஎஸ்ஆர் கீழே நம்பர் கொடுக்குறேன். ஆறாருக்கெல்லாம் மாட்டுக்கு புண்ணாக்கு தேவையோ அவங்கள ஃபோன் போட்டிங்கன்னா அவங்க டீலருக்கு இருக்கிறாங்க தமிழ்நாடு முழுக்க, உங்களுக்கு புண்ணாக்கு டெலிவரி பண்ணிடுவாங்க. ஆகையினால அன்பு விவசாய பெருமக்களே, இன்னைக்கு உழுதவங்க கணக்கு பார்த்தா உலக்கோல் மிஞ்சாதும்பாங்க. இன்னைக்கு நான் பாடுபட்டு பாடுபட்டு கடன் தின்னுட்டு போகிற பொழப்பாவே இருக்குது. நாம் நல்லபடியாக கடனுடன் இல்லாத வாழ்றதுக்கு நம்ம சிஎஸ்ஆர் மக்காச்சோள புண்ணாக்கு ஒரு நல்ல வழி கொடுக்கும்னு வீடியோ போடுறேன் கண்ணு. யாருக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குதோ, மாடு வச்சுருக்கிறீங்களோ வாங்கி போடுங்க. நன்றி, வணக்கம்ங்க.